அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
நான் இங்கதான் இருக்கேன்.
உள்ளே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கேன்பா.
அப்படியா? மனுஷுக்குங்க.
தலைவரே, எங்க சவாரி?
அண்ணா நகருப்பா.
ஏப்பா டிரைவர், வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும்? இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது?
யோ, கண்ணை தொடச்சிட்டு பாருயா. இத போய் கட்ட வேண்டியதுன்னு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய சின்னாத்தான் கூப்பிடுவ போது இருக்க. பின்ன என்னய்யா, பதினஞ்சு நிமிஷமா ஸ்டார்ட் ஆகல? என்ன லட்சுமி மானத்தை வாங்குற, சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடு. நிஜமாவா? வணக்கம் சார். வணக்கம். என்னன்னா பையில ஏதாவது அப்படி இப்படி இருக்கா?
அப்படி இப்படின்னா
அப்படி இப்படி என்ன கஞ்சா அப்படின்னு கடத்தல் தங்கம் இதெல்லாம்.
என்னையா வம்பு பண்ற? எங்களை பார்த்தா கடத்தல்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு?
கோச்சுக்காத சார், என் லட்சுமியை போய் சொல்லாது.
வண்டி பேசுமா?
என் வண்டி பேசும். மரியாதையா பைக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
சீனி சீனி இருக்கு, சீனி இருக்கு.
சீனி சீனி என்ன திருப்பி கொடுத்துடுற, இல்லைன்னா நான் உனக்கு இனிப்பு தர்றேன். குடையா கொடையா. கஞ்சா. இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா? உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு. என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா. இறங்கியா கேட, இறங்கையா. திருட்டு பசங்களா. நம்ம லட்சுமி லட்சுமி தான். போய் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது. நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை, நமக்கு தான் கொஞ்சம் கம்மி.
வாயே வாயே, கேலா கேலா, பனானா பனானா.
வா கபாலு.
அதான் நான் பார்த்தேன். என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு. ஒன்னு உனக்கு, இன்னொன்னு யாருன்னு கேள நைனா.
யாருப்பா?
என் பொண்டாட்டிப்பா. அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவா.
ஆமா, நீ இப்படி அடிச்சு போயிருக்க, மூஞ்செல்லாம் தொங்கி போய் கிடக்கு.
மூஞ்சி மட்டுமா தொங்கி போய்க்குதே, வாழ்க்கையே தொங்கி போய்க்குது நைனா. வத வதன்னு ஒரு டஜன் புள்ளிங்க, பத்தா குறைக்கு தங்கச்சி வேற. இதுங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பய வண்டியை தள்ளின்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாகுது.
ஏயா, கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்களே ரெண்டுக்கு மேல வேண்டாம், அது உனக்கு புரியல?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது.
என்ன கஷ்டம்?
பகல் பூரா சுத்திட்டு ராத்திரி வந்து குச்சில படுக்கலான்னு பட்டாக்கா தூக்கத்துல பெரலும் போது அவன் மேல கை பட்டுச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சா மாதிரி ஆயிடுது. அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒட்டிக்குது கூட. சிரினா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற? என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
யாருப்பா அது பிளாட்பாரத்தை கடை வச்சிருக்குது? திரும்பி வரும்போது கடை இருக்க கூடாது, தொலைச்சு விடுவேன்.
நான் சொல்லி என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம நிலைமை எங்க தெரிய போகுது?
அங்கே யாரு நடவண்டி?
நீ கேட்டிக்க.
சரி கேட்டுக்கிறேன்.
யாருப்பா?
வா சார்.
பழவண்டி வண்டி எடு.
சார் பழம் எடுத்துமா சார் வீட்டுக்கு? ஆ எடுத்துமா சார்.
அப்படியா? சரி சரி,
அம்மா கிட்ட சொல்லு சார், கபாலி பழம் கொடுத்தான்னு.
சொல்றேன்.
வாழை வாழை.
ஏய், எப்படி நடு ரோடு நடந்து போகுது பாரு. இவ அப்பன் கட்டின ரோடு மாதிரி. இத பாரு அம்மா அனுராதா சில்கு தாயே, கொஞ்சம் திரும்பி பாரு, எவ்வளவு தூரம் பின்னாலே வருது. இத பாரு, இப்போ இடிச்சேன்னா ஃபுட்பால் மாதிரி எகிரி போயிடுவேன். ஓ, இந்த ரோடு நான் கவர்மெண்ட் உணவு தான் கட்டி வச்சிருக்காரா? வேற யாருமே நடக்கவே கூடாதா? கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காதா? பைத்தியக்காரியா? இல்ல பூ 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 புள்ள தாச்சியா?
ஆமா,
என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை நான் பின்னால இருந்தே பார்த்தேன்னா முன்னால இருந்த விஷயம் தெரியல. நீங்க எங்க போன சொல்லுங்க, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஹென்ஸ்மேன் ரோட் போகணும்.
வாங்க வாங்க.
வேண்டாங்க, என்கிட்ட பணம் இல்ல.
எது
என்கிட்ட பணம் இல்ல.
படம் இல்லையா? பரவாயில்ல, போய் கேட்டேனா. வாங்க வாங்க வாங்க, மெதுவாங்க மெதுவாங்க. ஐயோ, நீங்க எப்படி நடந்தா எனக்கே வயிறு கலக்குதுங்க. மெதுவா மெதுவா, மன்னிச்சிடுங்க. இந்த புள்ளத்தாச்சியம் தெரியாம தபலா வாசிக்கிற மாதிரி எதோ பேசிட்டேன். ஷாபகி போய் கொடுத்துடாதீங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, வீணா வாசிக்கிற மாதிரி. அம்மா அப்பா சௌகரியமா உட்காருங்க. என்ச்மேன் ரோட் ஸ்டார்ட் ஆயிடு. லட்சுமி சோதிக்காத, ஸ்டார்ட் ஆயிடு. என்ன சொல்ற? சீச்சி இருக்காது. இத பாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது. கண்ட கண்ட நேரத்துல விளையாடாத லட்சுமி. என் கண்ணில என் ராணில ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட் ஆயிடுமா? வேணும் தைய தொட்டு கும்பிடுற ஸ்டார்ட் ஆயிடுமா? Start start start. ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன். விளையாடுற என்னமா உன் புருஷன் எங்க வேலை செய்யறாரு?
Police inspector.
என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுறேன். ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
ஒன்பதாவது மாசங்க.
கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு?
ஆறு மாசம் ஆச்சு.
இதெல்லாம் நமக்கு தேவைதானா? வம்புதானே. லக்ஷ்மி, நீ மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட். லக்ஷ்மி, ஏமா இறங்கிட்டீங்க?
ஆ, நடந்து போயிருந்தா இந்நேரம் போய் சேர்ந்திருப்பேன். நீயும் உன் வண்டியும்.
பரவாயில்ல, குழந்தை பிறந்த சொல்லி அனுப்புங்க. முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு.
ம், வேணுங்க. உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல, எனக்கு வேணும். பாத்தியா லட்சுமி, உனக்கு கிடைக்கிற பட்டம்? இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? வர்ற வர்ற நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி. ஆ, ஏதோ கள்ளக்கடத்தக்காரன் வந்தாங்க, நீ ஸ்டார்ட் ஆகல, நான் என்ன ஒத்துக்கிறேன். ஆ, ஏதோ பாவம் புள்ளத்தாச்சு, ஒன்பது மாசம், இன்னைக்கோ நாளைக்கோ அவ வந்து உட்காந்துருக்கா, நீ ஸ்டார்ட் ஆகல எப்படியா? இரு இரு, இன்னைக்கு உனக்கு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் கம்மியா ஊத்துற, அப்பதான் புத்தி வரும்.